ஆ. முத்துராமலிங்கம் கதைகள். 15 வருடங்களுக்கு முன் வெளியான நூலின் பெயர் இது. நூலாசிரியர் அந்த புத்தகத்தை யாருக்கு சமர்ப்பித்திருக்கிறார் தெரியுமா? அவரே எழுதியிருக்கிறார், கேளுங்கள். ஆப்பிரிக்க நாட்டில் எனக்கும் என் நண்பனுக்கும் மட்டுமே நடந்த சங்கதி இது. நீண்ட பாம் மரத்தின் உச்சி ஓலை ஒன்றில் ஒரு காகம். அவ்வளவு தூரத்திலும் முழு முழுவென்று கொழு கொழுத்தபடி பார்வையில் பட்ட ஆப்பிரிக்க காகம். நண்பன் என்னை ஓர் இசைவமைதியுடன் நோக்க நானும் மெல்ல இசைவு தலையசைத்தேன். அவன் துப்பாக்கியை செங்குத்தாக வைத்து சுட்டான். அவ்வளவுதான். சுடப்பட்ட அந்த பறவையின் சிறிய பாதி எங்கோ போய் விழ, மீதி பெரிய பாதி பொத்தென்று என் காலில் விழுந்தது, ஒரு இரத்த சதை பிண்டமாக. அதை நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அந்த பறவை ஒரு குற்றமும் செய்யவில்லை. பாவம், அது செய்த குற்றமெல்லாம் அந்த நாட்டிலே உள்ள அத்தனை காடுகளிலே, அந்த காடுகளிலே உள்ள அத்தனை மரங்களிலே, அந்த மரங்களிலே உள்ள அத்தனை ஓலைகளிலே அந்த குறிப்பிட்ட உச்சி ஓலையை தேர்வு செய்து தன் பாட்டுக்கு அமர்ந்திருந்ததுதான். அதுவே தவறாகிவிட்டது, அதுவே விதியாகிவிட்டது. அதோ அந்த பறவைதான் இப்போது இங்கே இப்படி பரிதாப பறவையாக என் காலடியில் ஒரு இரத்த சதை பிண்டமாக. இந்த புத்தகம் சமர்ப்பணம் அந்த ஒரு பாவமும் அறியாத அந்த பரிதாப பறவைக்கு, பிறக்கவிருந்த இனி பிறக்க வாய்ப்பே இல்லாத அந்த பறவையின் சந்ததிகளுக்கு. வாயில்லா ஜீவனே வாழ்த்தும் வாயுள்ள சமர்ப்பணம் இதுவல்லவா? அநீதிக்கு ஆமா போடும் அமைதியான ஆதரவும் மன அமைதியை கலைக்கும், ஆன்மாவை அலை கழிக்கும். கண்முன் நடக்கவிருக்கும் அநீதிக்கு சார்ந்து போதலும் சேர்ந்து போதலுமே பெரும்பாலான விழுக்காடுகளின் சமூக இழுக்கு. ஆண்டவரையே சோர்ந்து போக வைக்கும் அதீத இழுக்கு. இது பறவைகள் புகட்டும் ஒரு வரி கதை பாடம். பறந்து வந்த வேகத்திலேயே ஏதாவது ஒரு கிளையில் அமர்ந்து விடுகிறீர்களே, முறிந்து விழுந்து விடுமோ என்ற பயமில்லையா என்று கேட்ட மனிதனிடம் நாங்கள் நம்புவது கிளைகளை மட்டுமல்ல, எங்கள் சிறகுகளையும் தான் என்றன பறவைகள். பாருங்கள் இந்த கவிதை வரிகளை. பழம் தின்ற பறவை பறக்கிறது எதிர்கால மரங்களை சுமந்து கொண்டு. அட்டகாசம் இல்ல?
பழம் தின்ற பறவைகள் பறக்கின்றன எதிர்கால மரங்களை சுமந்து கொண்டு. தங்களின் இருப்பிடம் தொலைத்து அகதிகளாய் அலையும் பறவைகளுக்குத்தான் தெரியும் மரத்தின் அருமை பெருமை என்னவென்று. பழம் தின்னும் கிளியும் பிணம் தின்னும் கழுகும் பறவை இனம்தான். ஆனால் தரம் வேறு, தராதரம் வேறு, தன்மை வேறு. இப்படித்தான் சில மனிதர்களும்.